Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பொருளாதார வல்லுனர் மற்றும் புவிசார் அரசியல் வல்லுநராக இருக்கக்கூடிய சர்வதேச பகுப்பாய்வாளர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
இப்போ சிரியாவில் நடக்கின்ற இந்த விஷயமும் வந்து தொடர்ச்சியாக ஜியோ பாலிட்டிக்ஸில் மத்திய கிழக்கு நாடுகள், அரபு நாடுகள், வளைகுடா நாடுகள், இஸ்ரேல், பாலஸ்தீனம், காசா, ஹிஸ்புல்லான்னு திருப்பி இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷனை வேறு ஒரு வடிவில் தொடங்கியிருக்கு சிரியாவில் நடந்திருக்கிறது. ஏன்னா சிரியாவில் இப்போ அதிபராக இருந்து இப்போ தப்பியோடி இருக்கக்கூடியவர் யார் என்றால் பாலஸ்தீன ஆதரவாளராக இருந்திருக்கிறார், ரஷ்யா ஆதரவாளராக அவர் இருந்திருக்கிறார்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆனால் இப்போ வந்து அவர் போய் வந்திருக்கக்கூடிய ஆட்சி வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வையை வந்து பெரிய லெவலில் பேசுகிறாங்க.
அதாவது நம்ம ஊரில் இப்போ பாலிட்டிக்ஸ், ஜியோ பாலிட்டிக்ஸும் தெரியாது.
ம் ம்
அதாவது ஜென்ரலாக கமெண்ட் பண்ணுறவங்க சொல்கிறேன், ஹிஸ்ட்ரியே தெரியாமல் பேசக்கூடாது.
ம்
சிரியான்னு ஒரு நாடே கிடையாது. முதல்ல
ம்.
ஒரு ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ண நாடு அதுதான் சிரியா.
ஓ, அப்படிதானா?
100 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா சிரியா கிடையாது. 1920ல் தான் சிரியான்னு ஒரு நாடே கிரியேட் ஆச்சு. இது ஆர்டிஃபிஷியல் நாடு. ஆட்டோமன் எம்பையரோட ஒரு பங்கு இது.
ஒட்டமான் பேரரசு.
அதில் ஒரு பங்கு, அதுக்கு முன்னாடி ஒரு கேலிஃபேட்டோட பங்கு அது. இந்த ஓட்டமான் எம்பையர் பிரியும் போது கேலிஃபைட் எல்டா கிலாஃபத் மூமெண்ட்டுன்னு காந்தி எது காந்தி பாப்புலர் ஆரோ அந்த சமயத்தில் வந்து இது வந்து தனியாக பிரிக்கப்பட்ட ஊர் இது.
ம் ம்.
அந்த ஊரில் வந்து ஒரு பேன் அரப் பார்ட்டி இருந்தது, அரப் பாத் பார்ட்டின்னு, BATH.
ஓகே. ம்
ஈராக்லேயும் அவங்க தான் ஆட்சி பிடிக்கிறாங்க, இந்த ஊர்லேயும் இவங்க தான் ஆட்சி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே 1970களில் பிடிக்கிறாங்க ஆட்சியை. கொஞ்ச நாளைக்கு இது வந்து ஈஜிப்டும் இதுவும் ஒரே நாடாக இருந்தது.
ம்.
இது ஆசியாவில் இருக்குது, அது இதில் ஆப்பிரிக்காவில் இருக்குது.
அரபுல இருக்கு, ஆப்பிரிக்கால, எகிப்து. ஓகே ஓகே.
இது ரெண்டும் ஒரு நாடாக இருக்குது.
ம் ம்
வெறும் சூயஸ் கெனால் மட்டும் டிவைட் ஆகிற நாடு. ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த நாடு திரும்பியா வெளில வந்துடுறது. 1958 இந்த நாடு தனியாக வெளில வருது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு, சிரியாங்கிறது வந்ததே 1920ல் தான். அதுக்கு முன்னாடி சிரியா கிடையாது. அந்த ஊர் ஒரு ஏன்ஷியன் சிவிலைசேஷன். முதல் முதல்ல மனிதர்கள் வந்த இடத்துல அதுவும் ஒரு ஊர். சில பேர் சான்ஸ்கிரிட் பேசின மக்கள்லாம் அங்கேருந்து தான் வராங்க. இதெல்லாம் நீங்கள் 3000 வருஷம் வரலாறு சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் ம்
ரைட்டா? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதனால் சிரியான்னு ஒரு நாடு இருந்தது, பாலஸ்டைனு, இதெல்லாம் உங்களுக்கு காதில் பூ சுற்றுறது. இதெல்லாம் 100 வருஷ வரலாறு தான், 107 105 வருஷ வரலாறு. இதெல்லாம் பிரிட்டிஷ் ப்ரொடெக்டரேட்டாக இருந்தது. இந்த பாத் பார்ட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மெஜாரிட்டி இருக்கிறவங்களுக்கு பவரே இருக்காது, ஒரு மைனாரிட்டிக்கு தான் பவர். இதே மாதிரி ஈராக்கில் ஒரு பெரிய ஷியா கம்யூனிட்டி தான் ஜாஸ்தி.
ம்.
ஒரு சுன்னி ட்ரைபில் இருக்கிற திக்ரியோதோ ட்ரைப் பேர் மறந்துட்டேன் இப்போ, அந்த சின்ன ட்ரைபில் இருந்தவர் தான் சதாம் ஹுசைன்.
ம். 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 ம்.
அவர் வந்து பாப்புலேஷன் லெஸ் தென் 5%. அவங்க அந்த ஊரை பிடிச்சி நடத்துகிறாங்க, ஆட்சியை கைப்பற்றி நடத்துகிறாங்க. அதே மாதிரி ஷியா முஸ்லீம்லேயே அல்வுத்தேன்னு ஒரு குரூப் இருக்குது.
ம்.
இது வந்து ஷேக்கு போனப்புறம், அந்த ப்ராஃபட் இறந்தப்புறம் அவரோட நெவ்வியோட ஃபாலோவர் தான் ஷியா.
ஆமா, ஆமா, ஆமா.
அதோட பின்னாடி வந்த ஒருத்தர் நான் தான் குருன்னு சொல்லி அல்வுத்தே செக்ட்டுன்னு ஒரு செக்ட் இருக்குது. இதை வந்து நுர்சாயிம்பாங்க. இன்னும் துர்சாயியோ நுர்சாயின்னு ஒரு பேசுவாங்க. இவங்க சிரியாவில் இருக்கிற கோஸ்டல் ஏரியாவில் மலை மேலே இருக்கிறவங்க இவங்க. இவங்க less than 5% of Syria's population. இவங்களை இஸ்லாமியர்னே யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஷியா சுன்னியில் இவங்க இன்னொரு தனி ரொம்ப சின்ன செட்டு. முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இந்த சோஷலிஸ்ட் பாத் பார்ட்டி அப்படிங்கிறது ஆட்சியை பிடிக்கிறச்ச இவர் வந்து இவரோட தந்தை ஆசாத், இவர் தந்தை பேரும் ஆசாத், வேற ஏதோ ஆசாத், ஆசாத் நல்ல ஆசாத்னு நினைக்கிறேன்.
ம்.
1970ல் இவர் பவரை பிடிக்கிறார். பவரை பிடிச்சி இவர் கம்ப்ளீட் டிக்டேட்டராக மாறுறார். 1970லேருந்து 200 வரைக்கும், 2000 வரைக்கும் இவர் ஆட்சி செய்கிறார். 2000ல் அவர் இறந்தப்புறம் இவர் பையன் ஆட்சியை பிடிக்கிறார். இவரோட சித்தப்பன், பெரியப்பன், இவரோட கூட பிறந்தவங்க எல்லாரும் பவர்ஃபுல் போஸ்டில் இருந்து இந்த நாட்டை கொள்ளை அடிச்சிருக்காங்க. 52 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளை அடிச்சிருக்காங்க. இவருக்கு ஒரு அண்ணன் இருந்தால் அந்த அண்ணன் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டான்.
ம்.
அப்பா இருக்கிறச்சே இறந்துட்டார். அதனால தான் இவர் ரெண்டாவது பிறந்த மகன் லீடர் ஆகிறார். இதெல்லாம் நீங்கள் நல்லா ஹிஸ்ட்ரியை புரிஞ்சுக்கணும்.
ம்.
மன்னர் ஆட்சி நீங்கள் பல பேர் பேசுகிற மாதிரி இதுதான் மன்னர் ஆட்சி.
ம். <laughs>
இவர் இது மன்னராக வர்றார். இவர் ஒய்ஃபு வந்து அந்த அல்வுத்தே செக்ட்டு லண்டனில் பிறந்து வளர்ந்தவங்க அவங்க.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க சிரியாலாம் கிடையாது, லண்டனில் பிறந்து வளர்ந்தவங்க.
2011 இந்த அராப் மூமெண்ட்டுன்னு ஒன்று நடக்குது. அராப் ஸ்ப்ரிங் மூமெண்ட்டுன்னு ஒன்று நடந்தது. துனிசியாவில் ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் போச்சு. அது மாதிரி ஒரு மூமெண்ட்டில் இங்கே வந்து இவங்கள தூக்கி போடணும்னு ஒரு மூமெண்ட் வருது. அங்கே வந்து பல பேர் இவருக்கு எதிர்ப்பை கிளப்புறாங்க. அப்போ இவர் வந்து பவர் போகிற மாதிரி இருக்கும்போது இவருக்கு ஈரானும் ரஷ்யாவும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம் ம்.
இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவங்க ஆளுங்க மேலேயே ஏர்ஃபோர்ஸை வச்சு குண்டு போட்டு அடிக்கிறார்.
யார் இந்த அதிபர்? சிரிய அதிபர்.
இந்த அதிபர், சிரிய அதிபர், ரஷ்யன் மக்கள் மீது குண்டு, கெமிக்கல் வெப்பன் எல்லாம் போட்டு மக்கள் மீதே.
ம் ம். அந்த மாட்டு மக்கள் மீது, அந்த ரிபல் மீதா மக்கள் மீதேவா?
என்ன ரெபல், மக்கள் தானே வெள்ளத்தள்ளுறாங்க.
ம்
இந்த 12 வருஷத்தில் சுமார் 5 லட்சம் பேர் செத்துருக்காங்க. பல பேரை வந்து டார்ச்சர் பண்ணியே கொன்று இருக்கிறார். ஸோ இவர் ஒன்றும் பெரிய காந்தியும் கிடையாது, இவர் ஒன்றும் பெருசாக புத்தரும் கிடையாது, காந்தியும் கிடையாது, புத்தரும் கிடையாது, இவர் டெமோக்ராட்டே கிடையாது. ஒரு சுமார் ஒரு 5லேருந்து 6 லட்சம் பேர் செத்துருக்காங்க. 2 லட்சம் பேர் எங்கே போனாங்கன்னு தெரில. 10 லட்சம் பேர் ஊரை விட்டு யூரோப்புக்கு போயிருக்காங்க. இப்போ வரேன், அதெல்லாம் அப்புறமா பேசுவோம்.
ம்.
ஒரு குழந்தை அப்படியே பீச் மேலே அப்படியே உடம்பு கிடந்து மக்களை உருக்கின ஒரு ஃபோட்டோ இருக்குது.
ஆமா ஆமா. ஒரு 7 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி பீச் ஓரமா.
அது அவங்க அது இங்கேருந்து போனது தான்.
ம்
அவர் தான் நம்ம நண்பர் அசாது.
ம்.
அசாது விரட்டி விட்டு தப்பிச்சு போகலான்னு போனவங்க தான் அவங்க.
ஓ.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இவர் ஒன்றும் காந்தியோ புத்தரோ கிடையாது.
ம்
இவரை வந்து ஈரானும் ரஷ்யாவும் பேக் பண்ணிகிட்டு இருந்தது.
ம் ம்.
இவர் எதிர்க்க வந்தது 3 ஃபோர்ஸ். ஒன்று டர்க்கி ஒரு சின்ன ஆளை பிடிச்சி விட்டான். இந்த அல் கைதா ஒன்று கிளப்பி விட்டாங்க. ஏன்னா இவர் இஸ்லாமியர் கிடையாது.
ம்.
அல் கைதா கலிஃபைட்டுன்னு ஒன்று ஆரம்பித்து கிளப்பி விட்டாங்க. மூணாவது
ஸோ சிரியா அதிபர் முஸ்லீம் கிடையாதுங்கிறீங்களா?
முஸ்லீமில் ஒரு மைனர் போர்ஷனு, சிரியாலேருந்து ஒரு அல்வுத்தீன்னு ஒரு குரூப்பில் இருக்கிறவர் அவர்.
ஷியாவில் ஒரு சின்ன பிரிவு. இவங்களும் இதானே ஓரிரை கோட்பாடு தானே?
ஒரு இதை கோட்பாடு இல்லையே, ஒரு அல்லா தானே.
ஆமா, அதானே ஏத்துக்கிறேன்.
அப்புறம் ஒன்று ப்ராஃபட் is is messenger தானே.
ஆமா, அதுதான், அதை ஏத்துக்கிட்டாலே இஸ்லாம் தானே.
இல்லையே, ப்ராஃபட் இல்லை இன்னொருத்தன் இருக்கான்னு சொல்ல முடியாதே நீங்கள்.
அப்ப இஸ்லாத்துக்கு எதிராக போயிடும் அது.
இஸ்லாமுக்கு எதிராக போயிடும்.
ம் ம்
இப்படி பார்த்தா இஸ்லாமியர், இப்படி பார்த்தா இஸ்லாமியர் இல்லை.
ம் ம்
இஸ்லாமியரில் 80% சுன்னி முஸ்லீம்.
ம்.
இவர் சுன்னி முஸ்லீம் கிடையாது.
ஷியா அவரு.
ஆமாம், சுன்னி முஸ்லீம்னா நீங்கள் தர்கா கூட போக முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
ஸோ இதுதான் ப்ராப்ளம். ஸோ இது மாதிரி ஒரு செட்டப்பில் டர்க்கி ஒரு ஆளை கிளப்பி விட்றான், அமெரிக்கா ஒரு ஆளை கிளப்பி விட்றான். கர்டிஸ்தான் கர்டு டர்க்கிலையும் ஈரான்லேயும், டர்க்கி, ஈராக்கு, சிரியா இந்த 3 ஊர் பார்டரில் கர்ட்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கான், KURDS.
ம் ம் ம்
அவங்கள கிளப்பி விட்டது அமெரிக்கா. ஈராக்கில் கர்டிஸ்தான்னு ஒரு ஊரே இருக்குது.
ம் ம் ம்.
அவங்க டர்க்கியும் படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த 3 குரூப்பு தான் ரெபல் குரூப்ஸ்.
இந்த அல் கைதா வந்து பல இடத்துல வந்து 3 ரெபல் குரூப்பில் ஒரு ரெபல் குரூப் பின்னாடி அமெரிக்கா இருக்குது, இன்னொன்று துருக்கி, மூணாவது இந்த அல் கைதா.
அந்த ரெபல் குரூப்புக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கு. இன்னொன்னு துருக்கி, அல் கொய்தா. அல் கொய்தாவே அமெரிக்கா உருவாக்குன குழுன்னு தானே சொல்றாங்க.
அல்லங்க இதுங்க அல் கைதா ஆரம்பிச்சா அதுக்கு அகேன்ஸ்டாக போயிட்டான். ஆனால் தானே லேடனே போட்டான் அவன்.
ஆ, ஆ. ஆமா. ம்.
இப்போ ஜெயிக்கிறவர் வந்து அல் ஜொஹரியோ ஏதோ பேர், அவர் வந்து அல் கைதாலேருந்து அவர் வெளியில் வந்தவர்.
ம். ம், ம், ம்.
SDFO HTFO பேர்.
ம், ம்.
அது வந்து அமெரிக்காவில் ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்.
சரி. ஆ, ஆ.
ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார், எனக்கும் அல் கைதாக்கும் இனிமேல் சம்மந்தம் கிடையாதுன்ட்டார். சிரியாவில் இருக்கிற அல் கைதா மேலே போன வாரம் கூட அமெரிக்கா குண்டு தாக்குதல் செஞ்சாங்க.
ம்.
ஒரு பக்கம் ஆசாது வந்து அவர் மக்கள் மேலேயே ரஷ்யன் பிளெயினை வச்சு தாக்குதல் செய்கிறாரு. முன்னூறு சைடில் அமெரிக்கா வந்து அல் கைதா மேலே தாக்குதல் செய்யுது.
ம், ம்.
ஸோ அல் கைதா வீக் ஆகிடுது. இந்த 3 குரூப்பில் வந்து இந்த அல் கைதாலன்னு பிரிஞ்ச குரூப் வந்து அவங்களோட செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டி அல்பெலோன் ஊர், அந்த ஊரை பிடிக்கிறாரு. ஒரே வாரத்தில் டமாஸ்கஸ் வந்து பிடுங்கிடுறாரு. இது யாருமே எதிர்பார்க்கல, அமெரிக்காவும் எதிர்பார்க்கல, டர்க்கியும் எதிர்பார்க்கல, யாரும் எதிர்பார்க்கல. இதான் நடந்தது.
ம், ம்.
இது ஏன் நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹிஸ்புல்லான்னு ஒரு குரூப் லெபனானில் இருக்குது.
ஆமா.
அவங்க தான் ஈரான் இஸ்ரேலை தாக்குதல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஈரான் வந்து லெபனானுக்கும் ஈரானுக்கும் நேராக பார்டர் கிடையாது, சிரியா வழியாக தான் அவங்க குண்டு இது போட்டுட்டு இருந்தாங்க.
சிரியா வழியா தான் வரணும். ம், ம்.
ஹிஸ்புல்லா டிரான்ஸ்போர்ட் போயிட்டு இருந்தது.
டிரான்ஸ்போர்ட்லாம் போயிட்டு இருந்தது.
அதனால தான் நான் சொன்னேன், ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இவன் கைக்கூலி இந்த அசாதுங்கிறவர்.
ம், ம், ம்.
ரைட்டாக சில பேரை கேட்டால் அவன் வந்து தப்பும்பாங்க, சில பேரை கேட்டால் ரைட்டுன்னு. நீங்கள் எந்த பக்கத்தில் இருக்கீங்கன்னு பொறுத்து இருக்குது. ஹிஸ்புல்லா வந்து ஆசாது சைடில் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் போட்டு நகர்த்தி அடித்து பின்னினதில் ஹிஸ்புல்லாட்ட சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஈரானுக்கு வந்து எல்லாமே வீக் ஆகிடுச்சு. அப்போ ஹமாஸும் வீக் ஆகிடுச்சு, ஹிஸ்புல்லாக்கும் வீக் ஆகிடுச்சு. அவன் ஊர்லேயே 2 குண்டை போட்டான். பல இம்பார்ட்டண்ட் ஆளுங்களை டெஹ்ரான்லேயே குண்டு வச்சு கொண்டுட்டான் இஸ்ரேல். ஸோ ஈரான் பொசிஷன் வீக்காக இருக்குது. அதே சமயத்தில் இந்த மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாக ஒரே ஒரு நேவல் பேஸ் ரஷ்யாவுக்கு இருக்கிறது சிரியாக்குள்ளே இருக்குது.
ம், ம். ரஷ்யாக்கு.
ரஷ்யாவுக்கு நேவல் பேஸ் ஒன்று இருக்குது.
ஓகே, ஓகே.
இந்த ரஷ்யன் நேவல் பேஸ் ஒரே ஒரு நேவல் பேஸுக்கு என்டையர் கல்ஃபில் இருக்கிறதுக்கு ரஷ்யாவுக்கு இது ஒன்று தான்.
ம், ம்.
ஆனால் அந்த ரஷ்யன் யுக்ரைன் போர் நடக்குது இல்லை, அதில் ரஷ்யாவுக்கு நல்லா அடி. தோக்கலை, யுக்ரைன் தான் தோக்கிற மாதிரி இருக்குது. ஒரு
ஆனா ஒரு பாதிப்பு இருக்கு ரஷ்யாவுக்கு, பின்னடைவு இருக்கு.
பெரிய பாதிப்பு இருக்குது.
ம்.
அதனால் ரஷ்யாவால் இவங்களுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ண முடியல.
ம்.
ஏன்னா அவன் ஊர்லேயே ஆள் இல்லை, அவன் ஊர்லேயே அவன் வந்து ஜெயிலன்னு விட்டு எல்லாம் சண்டை போட்டுன்னு இருக்கிறான். நார்த் கொரியாலேன்னு கடன் வாங்கி ஆள் சண்டை போடுறான். ஸோ இங்கே இருக்கிற பிளெயினு கப்பல்லாம் நகர்த்திட்டான்.
ம்.
ஸோ இவனோட மெயின் பேக்கர் வந்து ஈரானும் சரி, ஈரானும் ரஷ்யா தான் இவரை நிற்க வச்சுருந்தாங்க.
ம்,
அந்த சைடில் டர்க்கி, அல்கைதா அல் தனியாக, மூணாவது அமெரிக்கா. இவங்க 3 பேரும் தான் ரெபல்ஸு. 3 பேர் அப்படி நிற்க வச்சுருந்தாங்க. இங்கே ரஷ்யாவும் ஈரானும் சப்போர்ட் வாபஸ் வாங்கவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே அவங்க இடத்த காலி பண்ணின்னு போயிட்டாங்க.
ம்.
அது தெரிஞ்ச உடனே இவனோட சோல்ஜர்லாம் இருக்கிறாங்கல்ல, இந்த ஆசாதோட சோல்ஜரு, அவனுக்கெல்லாம் பயம் வந்துடுச்சு.
ம்.
ஏன்னா ரஷ்யாவும் கை விரிச்சிட்டான், ஈரானும் கை விரிச்சிட்டான்.
ரஷ்யா கைவிட்டுட்டான். ஈரானும்.
கை விரிச்சோடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த யூனிஃபார்ம் எல்லாம் கைட்டி போட்டு சிவிலியன் ட்ரெஸ் போட்டு அதோட ஓடி போயிட்டான்.
ம். ம். ம்.
ஸோ அங்கே சண்டை போடுறதுக்கு இவனுக்கு ஆர்மியே இல்லை, அவங்க ஃபுல்லாக உள்ளே வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்கணும், இந்த சிரியா வார பார்க்கக்கூடாது.
ம்.
உங்களை பல இடத்துல பல தடத்தில் நான் சொன்னது என்னென்னா, உலகம் ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. ஈரான், ரஷ்யா, சைனா ஒரு ஆக்சஸ், முந்நூறு ஆக்சஸ் வந்து அமெரிக்காவும் அதோட அலைஸும்.
ம்.
இப்போ ட்ரம்ப் வந்தோன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. யூரோப்பில் இருக்கிற அமெரிக்கன் அலைஸ்க்கும் அமெரிக்கனுக்கும் ரஷ்யா யுக்ரைன் போர் நடந்துகிட்ருக்குது. ஸோ இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ரஷ்யா வீக் ஆகி ஈரான் வீக் ஆகி அவங்களோட இந்த பொசிஷனை ஹோல்டு ஒரு இடத்த நிறுத்தி வச்சுருக்கீங்க. நீங்கள் பின்னாடி மெட்டீரியல் சப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் மெட்டீரியல் சப்ளை பண்ண முடியல, ஏன்னா உங்களுக்கு வேறு இடத்துல எங்கேயோ வேறு எங்கேயோ ப்ரெஷர் வந்தோடனே இந்த இடத்துல ப்ரெஷர் வீக் ஆகிடுச்சு.
ம்.
இந்த இடத்துல அமெரிக்காவும் மற்ற எதிரிகளும் இவங்களை அடித்து நிமித்திட்டாங்க. ஸோ இது சிரியாவோட தோல்வியோட, பஷீர் அல் அசாதோட தோல்வியோட, இது பூட்டினுக்கும் ஈரானுக்கும் தான் பெரிய தோல்வியாக நீங்கள் பார்க்கணும்.
ஆ.
ஈரானுக்கு இன்னும் பெரிய பின்னடைவு. ஏன்னா இனிமேல் ஹிஸ்புல்லாவுக்கு இவங்க சிரியா வழியாக மெட்டீரியல் சப்ளை பண்ண முடியாத நிலைமைக்கு போயிடுவாங்க.
ம். அப்படி ஒரு நிலை வந்துரும்.
வந்தாச்சு.
ம். ம்.
இப்போ ரஷ்யன் பேஸ் என்ன ஆகும்னு தெரியல.
இப்ப ரஷ்யா வந்து இப்ப அங்க இருக்க சிரியன் ரிபல் குரூப் வந்து ரஷ்யாவுக்கு அகைன்ஸ்டா தான் இருப்பாங்க இப்ப.
இப்போதைக்கு இருக்காங்க, நாளைக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியாது.
ம். ம்.
இப்போ ஆட்சி பிடிச்சப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ம்.
இப்போதைக்கு இப்படி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே ஜனநாயகம் வர்றதுக்கெல்லாம் சான்ஸ் கம்மி.
ம். இப்ப போனவரும் ஜனநாயகவாதி கிடையாது, பிடிச்சவனும் ஜனநாயகவாதி கிடையாது.
ஜனநாயகவாதி கிடையாது.
ஆனா மக்கள் கொண்டாடுற மாதிரி ஊடகங்கள் வருதே. அந்த அதிபர் போனதை வந்து
50 வருஷமாக ஒரு ஆட்சி.
ஒரே ஆட்சி, ஒரு சலிப்பு இருக்கும்.
ஆமாம், இப்போ துனிஷியாவில் ஒரு ஆள் அவரை வந்து ஒரு வெஜிடபிள் வெண்டரு, நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 8-10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அவர் அவரையே கொளுத்திக்கிட்ட அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு முஸ்லீம் ஏரியாவில் இருக்கிற இடத்துலலாம் இந்த ப்ரொட்டஸ்ட் வந்தது. துனிஷியாவில் வந்தது, ஈஜிப்டில் வந்தது, பல ஊரில் வந்தது, பஹ்ரைனில் வந்தது, சிரியாவில் வந்தது. ஆனால் எல்லா இடத்துலையும் க்ரஷ் பண்ணி எங்கேயுமே ஜனநாயகம் வரல.
ம்.
அதனால இவங்க இது ஆசை, இந்த டிக்டேட்டர் போனால் இன்னொரு டிக்டேட்டர் தான் வருவார்.
ம்.
அங்கே ஒரு முபாரக்குன்னு ஒரு டிக்டேட்டர் போனார், மோரின்னு இன்னொரு டிக்டேட்டர் தான் வந்தார் ஈஜிப்டில். அது மாதிரி இங்கேயும் இன்னொரு அசாது போய் அடுத்த டிக்டேட்டர் வருவாரே தவிர ஜனநாயகம் வரும்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது.
இல்லை, இப்போ இதில் அமெரிக்காவோட ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்? ட்ரம்ப் இதை எப்படி பார்ப்பாரு?
நீங்கள் ட்ரம்ப்பு கூட அப்படி பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த கிலாஃபத் மூமெண்ட்டோட ஆங்கிள்லேருந்து தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம சேப்பு சட்டை கம்யூனிஸ்ட் சொல்கிறத வச்சுக்கிட்டு பார்க்குறீங்க ஜீவா, அப்படி பார்க்கக்கூடாது.
ம். நான் அப்படி பார்க்கல, பொதுவாக தான் பார்க்குறேன்.
இல்லை இல்லை, பொதுவாக தமிழ்நாட்டில் அதுதான்.
இல்லை, அமெரிக்க எதிர்ப்பு அமெரிக்க ஆதரவுங்கிறது வளைகுடா நாடுகள ஒரு அரசியலா இருக்குல்ல.
அதெல்லாமே இந்த கம்யூனிஸ்ட், இந்த இது கம்யூனிஸ்ட் நான் பேசுகிறது இது அமெரிக்காவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் கிலாஃபத் மூமெண்ட்லேருந்து பார்க்கணும்.
ம்.
உமங் அப்படின்னு இஸ்லாமியர்களுக்குள்ளேயே ஒரு இது உண்டு.
ம்.
இதனால தான் கிலாஃபத் உண்டு. முஸ்லீம் எங்கே இருந்தாலும் எல்லாம் ஒன்று அப்படிங்கிறது அவங்களோட பிலீஃப்.
ம்.
உலகம் ஃபுல்லாக நீங்கள் இஸ்லாமியர் மெஜாரிட்டி இருக்கிற நாடு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பெரிய ஜனநாயகம் கிடையாது.
ம்.
நீங்கள் ஏபிசி அப்படின்னு மூணாக பிரிச்சுக்கலாம். சிங்கிற ஊரில் ஜனநாயகமே கிடையாது. இங்கே சவுதி அரேபியா, இந்த கல்ஃப்,
ஆமா, அது மன்னராட்சி தானே நடக்குது.
இருங்க, அங்கே மன்னராட்சி.
மன்னராட்சி, ஆனால் ஃபுல்லாக அமெரிக்கா சப்போர்ட் தானே அது நாடுகள்.
இருங்க சார், அமெரிக்கா அப்புறம் வருவோம் நம்ம.
ம். ம்.
இது சி மன்னராட்சி, இல்லாட்டா ஒரு டிக்டேட்டர் ஆள்றது. அல்ஜீரியா, மொராக்கோலலாம் ஒரு ராஜா ஆள்றாட்சி தான். ரெண்டாவது அறகுறையாக இருக்கிற டெமோக்ரஸி. பாகிஸ்தானில் முஸ்லீம் மெஜாரிட்டி.
ம்.
டெமோக்ரஸிங்கிற பேரில் 5 வருஷத்தில் ஒரு எலெக்ஷன் நடக்கும். ஆனால் ஆர்மி ஆட்சி அது. ரியலாக டெமோக்ரஸி ட்ரை பண்ணி ஃபெயில் ஆனது பங்களாதேஷ்.
பங்களாதேஷ். ம்.
ஏன்னா உள்ளே வந்தவன் அடுத்த ஆளை உள்ளே விட மாட்டான். வந்தால் 20 வருஷம் நானே ஆட்சி பண்ணணும்னு பார்ப்பான்.
ம்.
அது ஜியாவோ இப்போ இன்னொரு லேடி இருக்காங்க, பங்களாதேஷ் நேஷ்னல் பார்ட்டின்னு, பேகம் ஜியான்னு. அந்த அம்மாவும் அதே ப்ராப்ளம் தான், ஹசீனாவும் அதே ப்ராப்ளம் தான். ரைட்டுங்களா? வந்தால் 20 வருஷம் நாங்கள். இர்ஷாத்னு ஒருத்தர் இருந்தார், அதே ப்ராப்ளம் தான். ஒரு ஜென்ரல். ஒரே ஒரு முஸ்லீம் ஊர் உலகத்தில் வேறு கிட்ட டெமோக்ரஸி ஒழுங்காக நடக்கிறதுனா அது இந்தோனேஷியா.
ம்.
இந்தோனேஷியா ஒரு முஸ்லீம் ஊர், டெமோக்ரஸி நடக்குது. மலேசியாவில் முஸ்லீம் மெஜாரிட்டி, ஆனால் கம்ப்ளீட் மெஜாரிட்டி கிடையாது. அங்கேயும் ஜனநாயகம் ப்ராப்ளம். மகத்தீர் ரொம்ப வருஷம் படுத்தினார். இப்போ பிரைம் மினிஸ்டராக இருக்கிற அன்வர் கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தார். அப்புறம் மகத்தீரோட யாரை போட்டாரோ அவர் லஞ்சம் வாங்கினார். ஒரு மாதிரி கான்ட்ரவர்சி வரும். அங்கே பூமி புத்திரான்னு ஒரு தனி ரூலை போட்டு படுத்தி மலாய் சைனா, மலாய்க்காரன் சீனாக்காரன் இந்தியாக்காரன் படுத்துவான். டெமோக்ரஸி பர்ஃபெக்டாக கிடையாது. பட் ஏதோ டெமோக்ரஸின்னு இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிறது 1.5 கோடி பேர் தான் முஸ்லீமு. சைனாக்காரனும் இந்தியாக்காரனும் நிறைய பெரிய மைனாரிட்டியில் இருக்கிறான்.
ம். ம்.
ஸோ டெமோக்ரஸின்னு இருக்கிறது நீங்கள் முஸ்லீம் ஆள்ற ரூலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஊர் தான், அது இந்தோனேஷியா மட்டும்தான்.
இந்தோனேஷியா. ம்.
இந்தியாவில் டெமோக்ரஸி இருக்குது. இந்தியாவிலே 20 கோடி முஸ்லீம்கள் இருக்காங்க. பட் அவங்க நம்பர் 2 பாப்புலேஷன், மெஜாரிட்டி ஹிந்துக்கள். ஸோ மெஜாரிட்டி முஸ்லீமாக இருந்து ஒழுங்காக டெமோக்ரஸி பெரிய ஊர் இந்தோனேஷியா ஒன்றே.
இந்தோனேஷியா.
வேறு எங்கேயும் ரெகுலர்.
ம்.
அல்ஜீரியாவில் கூட டெமோக்ரஸி வரும், திரும்பி ஆர்மி ரூல் வந்துடும். ஸோ இந்தோனேஷியா ஒன்று தான் டெமோக்ரஸியாக இருக்குது. அதனால் நீங்கள் அமெரிக்காவை குத்தம் சொல்கிறது அதெல்லாம் கிடையாது. இன்னொன்று என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, சில மைனாரிட்டி ஆளுங்க வந்து பாப்புலேஷனே இல்லாத ஊரில் தான் நிறைய பணம் இருக்கும். இஸ்லாமியர் ஊரில். இப்போ சவுதி அரேபியாவில் பாப்புலேஷனே கிடையாது, பஹ்ரைனில் பாப்புலேஷனே இருக்குது, துபாய் யுனைடெட் அரப் எமிரேட்டில் பாப்புலேஷன் கம்மி. ஆனால் இங்கே தான் பணம் ஜாஸ்தி. ஆனால் இவன் பணத்தை கொண்டு வந்து இந்த ஊர்லலாம் கொடுக்க மாட்டான்.
ம்.
இங்கே வந்து டெமோக்ரஸி வரணும்னா அவன் பேச மாட்டான். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸு பிரிட்டனில் இஸ்லாமுக்கு அகேன்ஸ்டாக பேசும்போது பாகிஸ்தான்லேயும் பங்களாதேஷ்லேயும் தான் ப்ரொட்டஸ்ட் பண்ணுவானே தவிர இந்த ஊர்லலாம் ப்ரொட்டஸ்டே இருக்காது.
ம்.
ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு கிலாஃபத் மூமெண்ட்லேருந்து இந்த ஆட்டமன் எம்பையருங்கிறது சுன்னி முஸ்லீமுக்கெல்லாம் ஒரு குரூப்பாக இருந்தது, டிசால்வ் ஆச்சு ஒரு 100 வருஷம். இப்போ பல 100 வருஷம் ஆட்சிக்கு அப்புறம் அது உடஞ்சுது. அதோட எதிர்ஒலிப்பு ஒரு 100 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் இதை பார்க்குறீங்களே தவிர சிரியாங்கிற ஊரே 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது தான்.
ம்.
அதனால் அமெரிக்கா பண்ணிட்டான் ஆதிக்கம்ங்கிறதெல்லாம்
இல்ல, பொதுவா ஒரு பார்வை உண்டுல, Al Qaeda, ISIS, Osama bin Laden, Taliban இவங்களை உருவாக்குனதே ரஷ்யா அமெரிக்காவினுடைய அந்த கோல்டு வாருக்காக உருவாக்கப்பட்ட அமைப்புகள் தான் இவங்களாம்.
இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க. ஒசாமா பின் லாடனை அமெரிக்கா உருவாக்கி, அமெரிக்காவில் தான் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்தார்.
ஆமா.
ஒரு அளவுக்கு மேலே ஜியாவுலுக்கு அவர் கைக்குள்ளே போட்டுக்கிட்டார். எப்போ அது ஆப்கானிஸ்தானில் சோவியத் யூனியனை பின்னடைவு தள்ளுறதுக்கு அமெரிக்கா உருவாக்கினது இவங்க. பட் ரியல் ப்ராப்ளம் எங்கே வந்ததுன்னா, எப்போ அல்கைதா வந்ததுன்னா, முன்னாடி அது பண்ணி அதை முடிஞ்சது. ஜியாவுலுக்கு சோறு போட்டு தீனி போட்டு டெரரிஸ்ட்டை வளர்த்துட்டு இருந்தார். ஈராக் இருக்கார்ல, இப்போ திரும்பி நீங்கள் கிலாஃபத் மூமெண்ட்டுக்கு வாங்க.
ம்.
அப்போ சவுதி அரேபியாலாம் ஒரு வெறும் ட்ரைபல் பிளேஸ். கிலாஃபத் மூம்போதுமே ஈராக்கு சிரியா தான் மெயினு. பக்டாட், டமாஸ்கஸ் தான் பெரிய ட்ரேடிங் ரூட்டு. எப்போ சதாம் ஹுசைன் குவைத்தை எங்கள் ஊருன்னு பிடிக்கிறாரோ அப்போ நாங்கள் எங்கள் அப்பாலாம் அங்கே தான் இருக்கிறார். அப்போ வந்து சவுதிக்குள்ளே வரார் அவர். சவுதியும் பிடிச்சிருவாருங்கிற பயத்தில் இவங்க போய் அமெரிக்காவை கூப்பிடுறாங்க. அப்போ வெள்ளைக்காரன் வந்து டமாம், எங்கள் அப்பா இருந்த ஊரில் தான் இறங்கி பேஸ் வைக்கிறாங்க. டஹரான், அல்கோபர் அங்கே தான் அமெரிக்கன் பேஸ் இன்றைக்கும் இருக்குது. அப்போ ஒசாமா பின் லாடன் என்ன சொல்கிறான், ஒரு ஹோலி லேண்டு, சவுதி அரேபியாவில் தான் அவங்களோட 2 மசூதி இருக்குது.
ம். ம்.
அந்த அந்த மசூதி மெக்கா மெதினா இருக்குது.
அல்கசா. ம்.
அந்த மசூதி இருக்கிற நாளில் அமெரிக்கன் வந்து அதோட புண்ணியத்தனத்தை கெடுத்துட்டான். அதனால நான் அவங்களுக்கு எகென்ஸ்டாக ஹோலி வார்னு போடுறேங்கிறானே தவிர வேற அப்படி தான் ஆரம்பிச்சது போர்.
ம். ம். கண்டிப்பா. சிரியாவை வந்து ஒரு புவிசார் அரசியல்ல எப்படி நம்ம பார்க்கணும்? வளைகுடா நாடுகள், முஸ்லிம் நாடுகள், அமெரிக்கா இதுக்குள்ள தொடர்பு, ரஷ்யா அமெரிக்கா சண்டைக்கும் இதுக்கும் நடுவுல என்ன பிரச்சனை? இதுக்கிடையில ஃபண்டமெண்டலிசம் எந்த அளவுக்கு அதுல ஒர்க் ஆகுது? அங்க உள்ள மன்னர் பரம்பரை மனநிலை, ஜனநாயக விரோத மனநிலை கொண்ட ஆட்சியாளர்கள், இதையெல்லாம் சேர்த்து தான் இந்த அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவா உங்க அனுபவத்திலிருந்தும், வாசிப்புல இருந்தும், உங்களுடைய உலக அனுபவத்திலிருந்தும் ரொம்ப விரிவா நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி சார்.